Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நண்டு மசாலா மாதிரி செய்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு கறி, அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு தான் நான் செய்ய போகிறேன். அது செய்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நண்டு கிரேவிக்கு நான் வந்து 2 மேசக்கரண்டி அளவு தேங்காய் வறுக்க போகிறோம். இதோட ஒரு மேசக்கரண்டி அளவு அரிசியும் சேர்க்க போகிறோம். இது கூட அரிசியும் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்த்து வறுக்கிறோம். பெருஞ்சீரகம் ஒரு அரை மேசக்கரண்டி அளவு, ஒரு கிலோ நண்டுக்கு இவ்வளவு எடுத்துருக்குறோம். மிளகு ஒரு முக்கால் மேசக்கரண்டி அளவு. இவ்வளவும் நல்லா கோல்டன் கலருக்கு வறுப்படணும். இதெல்லாம் கோல்டன் கலருக்கு நாம் வறுக்கிறோம். இது நண்டுக்கு வந்து இப்படி கொஞ்சம் போட்டால் மசாலா நல்லா இருக்கும். நாங்கள் வீட்டில் திரிச்ச தூள், மிளகாத்தூள், இப்போ அதுக்கு நாங்கள் அரிசியெல்லாம் போடாத காரணம் இதுதான். இப்போ நண்டு கறி வைக்கும்போது நாங்கள் எப்படியும் தேங்காய் அரிசி வறுத்து போடுவோம். அப்போ அதனால தான் இந்த குழம்புக்கு நாங்கள் அரிசி எல்லாம் சேர்க்கறது இல்லை. இது தான் ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது சேர்க்காம நாங்கள் நண்டு குழம்பு வைக்கிறோன்னா பிரச்சனை இல்லை. இப்போ இது நல்லா கோல்டன் கலருக்கு வறுப்பட்டோன்னா இதை நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருவேன். இப்போ இது வறுப்பட்டுட்டுது. தேங்காவும் அரிசியும் மிளகெல்லாம் கொஞ்சம் வறுப்பட்டுட்டு, மிளகை நாங்கள் வறுக்கிறபடியாக கொஞ்சம் காரம் குறையும். பச்சையாக போட்டு நாங்கள் அரைச்சா கொஞ்சம் காரமாக இருக்கும். வறுத்து அரைக்கிறபடியாக கொஞ்சம் காரம் குறையும். இப்போ இது வறுப்பட்டு இது ஆறின பிறகு நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் நண்டு மசாலாவுக்கு கறி வைக்க போகிறது மாதிரி காட்டுறேன்.
இப்போ நண்டு மசாலாவுக்கு நான் ஒரு 2-2.5 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். இந்த 1 கிலோ நண்டு ஒரு 2.5-3 மேசக்கரண்டி அளவு சரி ஆயில் சேர்க்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துட்டேன். ஒரு தேக்கரண்டி அளவு வெந்தயம் சேர்க்குறோம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்க்குறோம். கருவேப்பிலை ரொம்ப சேர்க்குறோம். பச்சை மிளகாய் சேர்க்குறோம். இப்போ ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்க்குறோம். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், அதையும் சேர்த்து நல்லா வதங்க விடுவோம். இது நல்லா நான் வதங்க விடுறேன். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த வெங்காயம் வேகிறதுக்கு நான் பார்த்துட்டு கடைசியாக உப்பு சேர்க்குறேன். இப்போ நான் இதில் கொஞ்சம் தக்காளி பழம், ஒரு பெரிய தக்காளி பழம் ஒன்று வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கணும். மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 3 தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நண்டுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விட்டு நான் இந்த தேங்காய், அரிசி, பெருஞ்சீரகம், மிளகெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறத நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். இப்போ இதில் நான் சேர்க்குறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து இது கொஞ்சம் பச்சை வாசனை போக நல்லா எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
உப்பு கடைசியாக பார்த்துட்டு சேர்க்குறேன். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ இந்த நண்டெல்லாம் சேர்க்குறேன். இந்த நண்டெல்லாம் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம் இந்த மசாலாவில். இப்போ இதில் மசாலாலாம் நல்லா சேர்ந்துடுது. இப்போ இதுக்கு நான் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால், முதலாம் பால், ரெண்டாம் பால் எல்லாம் ஒண்டா எடுத்து வச்சுக்கிறோம், சேர்க்குறேன். இப்போ நெருப்பை கொஞ்சம் கூட்டி வைப்போம். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்க இன்னும் கொஞ்சம் பால் சேர்க்க போகிறோம். இப்போ நண்டு கிரேவி கொதிக்குது. நான் இதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை சேர்க்குறேன். முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நண்டை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் பால் சேர்க்க போகிறேன். நான் கொஞ்சம் தண்ணி பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், அது கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சம் மூன்றாம் பால் கொஞ்சம் இருக்குது சேர்க்குறேன். இப்போ குழம்பு தானாகவே அப்படி இறுகி வரும். நான் என்ன ஸ்டார்டிங்கில் தேங்காய்லாம் நான் அரைச்சி போட்டுக்கிறபடியாக குழம்பு வந்து கொஞ்சம் இறுக்கமாக வரும். இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இந்த நண்டு கொஞ்சம் அவியட்டும். உப்பெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். உப்பு துப்புரவா இல்லை, இப்போ உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டேன். நண்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் மூடி வைக்கிறேன். நண்டு குழம்ப கொஞ்சம் மூடி வைக்கிறேன். நான் பொரிமா தூள் கொஞ்சம் போடுறேன், சேர்க்குறேன். ஒரு தேக்கரண்டி அளவு பொரிமா தூள் சேர்க்குறேன். அது நல்லா வாசனையாக கொடுக்கும் நண்டு குழம்புக்கு. அது நான் வீட்லேயே நான் செய்தது. நான் அதை எப்படி செய்தேன்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிறேன், நான் காட்டுறேன். நான் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டு விடுவேன், பொரிமா தூள் எப்படி செய்கிறேன்ட்டு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் இறக்கிடுவேன். இன்னும் கொஞ்சம் குழம்பு இறுகட்டும். உப்பெல்லாம் பார்க்கலாம்.
எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சா சரி. நான் பெரிய பாதியாக ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி அதையும் சேர்க்குறேன். பெரிய பாதி எலுமிச்சம்பழம். 1 கிலோ நண்டுக்கு புளி, பழ புளியை விட எலுமிச்சம்பழம் புளி போடுறது கொஞ்சம் டேஸ்ட் கூடவாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ உப்பு புளி காரம் எல்லாம் நல்லா அளவாக இருக்குது. இப்போ நண்டு ரெடி ஆகிட்டுது. நான் இப்போ இதை இறக்க போகிறேன். இப்போ நண்டு குழம்பை இறக்கிட்டேன். பிள்ளை கொத்தமல்லியில் தூவி விடுறேன். இப்போ என்ன நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இது பார்த்துருப்பீங்க வீடியோலாம் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி. சரியான சிம்பிளான ஒரு ரெசிபி. இதேமாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.